அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் குற்றவாளி என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்த நிலையில் தீர்ப்பை வரவேற்பதாக அறிக்கை வெளியிட்டுள்ளார் தவெக தலைவர் விஜய். சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் கடந்த 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 23ஆம் தேதி தான் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதாக பல்கலைக்கழக மாணவி ஒருவர் கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். புகாரின் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்ட காவல்துறையினர் ஞானசேகரனை கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி கைது செய்தனர். அடுத்தடுத்த நகர்வுகளில் கடந்த 2025 ஜனவரி மாதம் 5ஆம் தேதி ஞானசேகரனை குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்க சென்னை பெருநகர காவல் ஆணையர் உத்தரவிட்டிருந்தார். 5 மாதங்களாக தொடர்ந்த விசாரணையை அடுத்து இருதரப்பு வாதங்களையும் கேட்ட சென்னை மகளிர் நீதிமன்ற நீதிபதி ஞானசேகரனை குற்றவாளி என்று அறிவித்தார். அதோடு தண்டனை விபரத்தை அறிவிப்பதற்காக வழக்கை ஜூன் 2ஆம் தேதி தள்ளி வைத்துள்ளார். இந்த தீர்ப்பை அரசியல் கட்சிகள், அமைப்புகள் அனைத்தும் வரவேற்றுள்ளன. இந்நிலையில்தான் அண்ணா பல்கலைக்கழக மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் திமுக நிர்வாகியான ஞானசேகரன் குற்றவாளி என்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருப்பதை தமிழக வெற்றிக் கழகம் வரவேற்கிறது என்று விஜய் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அவரது அறிக்கையில், சென்னை உயர்நீதிமன்றத்தின் நேரடி கண்காணிப்பில் விசாரணை நடைபெற்றதால் மட்டுமே இந்த வழக்கு விரைவாக நடத்தப்பட்டு தற்போது தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்காக சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வழக்கில் குற்றவாளி என்று மகளிர் நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்டுள்ள ஞானசேகரனுக்கு உச்சபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்றும், இந்த வழக்கு தொடர்பாக சம்பந்தப்பட்ட அனைவர் மீதும் உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் நிர்வாக தோல்வியின் காரணமாக சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து இந்த வழக்கை துரிதப்படுத்தியதால் தான் 5 மாதங்களில் தீர்ப்பு வந்துள்ளது. ஆனால் இவற்றையெல்லாம் மறைத்து தற்போது தீர்ப்பு வழங்கப்பட்டதற்கு தமிழ்நாடு காவல்துறை தான் காரணம் என்று மனசாட்சியின்றி பச்சை பொய்யை திமுக தலைவர் கூறி சுயதம்பட்டம் அடித்துக் கொள்கிறார் என்பதை அனைவரும் அறிவர். சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற முடியாமல் பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்க தவறிய செயல்திறனற்ற அவல ஆட்சி இது. இந்த கொடுமைகளுக்காக தமிழக மக்கள் இன்னும் 10 மாதங்களில் திமுக அரசை வீட்டுக்கு அனுப்பி வைப்பது உறுதி என்பதை நீதியின் பக்கம் நின்று, நெஞ்சுறுதிமிக்க மகளிர் பக்கம் நின்று தெரிவித்துக் கொள்கிறேன் என்று விஜய் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக கடந்த டிசம்பர் 30ஆம் தேதி அன்பு தங்கைகளே என்று கைப்பட கடிதம் எழுதியிருந்த விஜய் தமிழ்நாடு ஆளுநரை சந்தித்து இந்த வழக்கில் குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனை வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை மனு கொடுத்தது குறிப்பிடத்தக்கது.